எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்டேன் பல டூல்ஸ். ஸ்கெட்சை போட்ட சம்பவம் 6 மணிக்கு ஃப்ளாஷ் நியூஸ். செஞ்ச தப்பா அலச பார்த்தா மாட்டாது ஒரு க்ளூஸ். நீ சிரிச்சு பேசி காலை வரனா மீறப்படும் ரூல்ஸ். துப்பாக்கி வச்சு வர்றோம் சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு. கத்தியை வருஷம் போது வர்றோம் சவுண்டு மெலோடி பீட். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்தது எனக்கு. ஸோ அதனால் அந்த படத்தில் அதை அவர் ஒரு பெரிய கேங்ஸ்டர் அந்த மாதிரின்னு சொல்லும் போது எனக்கு ஓகே இது பண்ணலாம் ஈஸியான்னு சொல்லிட்டு பாட்டு வந்து லைக் முடிச்சாச்சு.
ம்.
லைக் ஒன் டே லைக் ஹைதராபாத்தில் நடந்தது, லைக் அங்கேயே முடிச்சாச்சு.
ம்.
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வை பாரு, மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. அனிருத் பிரதர் தான் வந்து இந்த பாட்டு பண்ணணும்னு சொல்லி முன்னாடி நாங்கள் இந்த பாட்டோட ஐடியா டெவலப் பண்ணி வச்சுருந்தோம்.
ஆ.
ஆனால் எழுதும் போதே எனக்கு ஃபீல் ஆச்சு, இது அவர் பாடினா நல்லா இருக்கும்னு. இந்த படமே வந்து ஒரு பேரே வந்து ஜனநாயகன், டெமோக்ரஸியை பற்றி பேச போகுது அப்படின்ற மாதிரி டைட்டிலே சொல்கிறதுனால சரி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக அதை நான் எழுதினேன்.
கரெக்ட்.
எனக்கு அதில் பிடிச்சது வந்து ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வை பாரு அப்படின்னு சொல்லி.
ம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. Tamil பஸ்ல இன்னைக்கு நம்ம ரொம்ப ஸ்பெஷலான கெஸ்ட் வச்சிருக்கோம். தமிழ்நாடோட ப்ரைட், ரேப் கல்ச்சரையே ரீரைட் பண்ண ரெண்டு பேர் நம்ம கூட உட்காந்துருக்காங்க. Mister Arivu and mister Paal Dabba. Welcome to our show. Thank you so much. உங்களோட இவ்வளோ பிஸி ஸ்கெடியூல்ல எங்களுக்கு தெரியும் ரொம்ப டயர்டா இருக்கீங்க ரெண்டு பேரும், பட் டைம் கொடுத்து எங்க ஷோக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்ககிட்ட ரெண்டு ஸ்பெசிஃபிக்காக நான் கேட்க வேண்டிய கேள்வி எப்படின்னா, I think both of you have like தமிழ்நாடுலயே சரி இந்தியாலையும் சரி ரேப் கல்ச்சரை பயங்கரமா வந்து இப்போ எல்லாருமே ரேப் கல்ச்சரை செலிப்ரேட் பண்ற அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸ்போஷரோ, like people are more exposed to rap culture right now. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஏதோ இந்த பாட்டை கேட்டுட்டு ஓகே நான் வந்து ஒரு ரேப்பரா இருக்கலாம், இல்ல ரேப் வந்து எனக்குள்ள இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணது எப்போ?
I think நான் எனக்கு காலேஜ் டைமில் தான் நினைக்கிறேன். நான் கவிதைகள்லாம் எழுதுவேன்.
ம்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு கவிதை எழுதி கொடுக்குறது, இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா நான் அதுக்கு நிறைய எழுதுறது, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருந்தது. இப்போ என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து நீ பாட்டு எழுதலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு.
Okay. Super.
அப்போ பாட்டு எழுதும்போது நான் சின்ன வயசுலேருந்து நான் அப்சர்வ் பண்ண உணர்வுகள் வந்து அது எல்லாத்தையும் எழுதும்போது அது ரொம்ப ஹார்டான போயட்ரியாக தான் வந்து விழுந்தது.
Okay.
அப்போ அதுதான் ரேப்புன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னார்.
Okay.
அதுலேருந்து நான் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு எப்போதும் எனக்கு எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்குதோ, ஒரு பாட்டுக்கு நடுவில் ஒரு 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 16 bars அப்படி சொல்லுவாங்க, அந்த கேப் அங்கே வந்து ஒரு வேர்ஸ் பாடுனா நான் என்னுடைய கவிதைகளை எழுதி அதை அப்படி பாடுவேன்.
ம். ம். ஆ. ஓகே.
அப்படி தான் எனக்கு தெரிஞ்சுது ரேப்னா என்னன்னு.
சூப்பர் சூப்பர். ஸோ நீங்க வந்து ஆல்ரெடி சாங்ஸ் எழுத ஆரம்பிச்சீங்க, ஸோ ரேப் உங்களுக்கு இது. பட் நீங்க வந்து டான்ஸரா தானே ஸ்டார்ட் பண்ணீங்க. உங்களுக்கு எப்படி அந்த ரேப் கல்ச்சருக்குள்ள போகணும் அப்படின்னு வந்துச்சு?
நான் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது என்னோட மியூசிக் கேட்குறது என்னோட விஷயம். டான்ஸர்னால நிறைய மியூசிக் கேட்பேன். எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த பேண்டமிக் நடந்தது பார்த்தீங்களா?
ம்.
ஸோ அப்போ எல்லாருமே வீட்டிலே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுல, அந்த டைமில் சும்மா எழுத ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
எனக்கு வந்து ரேப்பர் ஆகணுங்கிற ஒரு இன்டென்ஷன்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
இன்ஸ்பயர் ஆகும் நிறைய விஷயம் பார்த்து, நிறைய மியூசிக் ஆர்டிஸ்டோட இது காமிப்பாங்க எனக்கு, பாய்ஸ்லாம் காமிப்பானுங்க.
ம்.
அது பார்க்கும்போது எனக்கு இன்ஸ்பயர் ஆகி ஓகே நம்மளும் பண்ணலாம் சொல்லி சும்மா அந்த டைமில் வீட்டில் உட்காந்து எழுதி ஸ்டார்ட் பண்ணேன்.
ம். ஆ.
அதை பண்ணதை வீடியோ எடுத்து சும்மா நான் இன்ஸ்டாகிராமில் போட்டேன்.
போட்டீங்க.
அது பார்த்தேன்னா அது ஒரு நல்ல அப்ரிசியேஷன் கிடச்சிது. அதுலேருந்து தான் ஒரு மோட்டிவேஷன், ஓகே நல்லா வருது போல், நெக்ஸ்ட் சாங் பண்ணலாம்.
Okay.
அதுவும் நான் ஒரு மோட்டிவேஷன், ஓகே நெக்ஸ்ட் சாங் பண்ணலாம். ஸோ அப்படி நெக்ஸ்ட் சாங் நெக்ஸ்ட் சாங் பண்ணி பண்ணி அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த.
Okay. Fantastic, fantastic. I think நீங்க ரெண்டு பேருமே எழுதின சாங்ஸ் எல்லாமே வந்து வைரல் ஆகுமா நினைச்சிங்களாங்கிறது எங்களுக்கு தெரியாது. பட் எனி சாங் உங்ககிட்ட இருந்து ரிலீஸ் ஆகுறது வந்து I think all of us welcomed with so much love. ஏன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. மியூசிக் அண்ட் சவுண்ட்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கிறத விட அந்த லிரிக்ஸ் வந்து ரொம்ப ரிலேட்டபிளா இருந்துச்சு. I think that's where it took off நினைக்கிறேன். Thank you so much for all the music that you've given us. But ரொம்ப இம்பார்ட்டண்டா லைக் இந்த 27th டிசம்பருக்கு அப்புறத்துலேருந்தே உலகமே பேசுற ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்கு. மலேசியால நடந்த ஒரு விஷயம், நம்மளோட ஜனநாயகமோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. ஸோ எங்களுக்கு நீங்க உங்களோட பார்ட்டிசிபேஷன் ஜனநாயகம்ல எங்களுக்கு தெரியும். அதாவது அழகான தளபதிக்கு, நம்ம இளைய தளபதிக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் எழுதிருக்கீங்க அண்ட் பயங்கர வைரலா போயிருக்கு. அந்த சாங் பத்தின எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. எழுதினதா இருக்கட்டும், தளபதியை மீட் பண்ணீங்களா, ரெக்கார்ட் பண்ணீங்களா, எப்படி?
இந்த பாட்டு சம்மந்தமாக அவரை மீட் பண்ணல.
ம். ஓகே.
அனிருத் பிரதர் தான் வந்து இந்த பாட்டு பண்ணணும்னு சொல்லி முன்னாடி நாங்கள் இந்த பாட்டோட ஐடியா டெவலப் பண்ணி வச்சுருந்தோம்.
ஆ.
இப்போது இந்த பாட்டை ஜனநாயகன் படத்தில் யூஸ் பண்ணலான்னு அவங்க டிசைட் பண்ணப்போ என்னை கூப்பிட்டு லிரிக்ஸ் எழுத சொன்னாங்க.
ம். ஓகே.
அப்படி எழுதணும். அப்புறம் அதில் விஜய் சார் வந்து சில லைன்ஸ் பாட போகிறாருன்ற மாதிரி அது எனக்கு லேட்டராக தான் தெரியும்.
தெரியும்.
ஆனால் எழுதும்போதே எனக்கு ஃபீல் ஆச்சு, இது அவர் பாடினா நல்லா இருக்கும்னு.
Super.
நான் அது கேட்கல, பட் அவங்களா அது டிசைட் பண்ணி அவர் சில லைன்ஸ் பாடினார்.
Okay. Okay.
அது அந்த பாட்டோட முக்கியமான சில வரிகளை பாடினார்.
Okay. ம்.
பாட்டுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர். ஸோ ஜனநாயகம் வந்து தளபதியோட ஃபர்ஸ்ட் சாங் நீங்க எழுதல, இதுக்கு முன்னாடியும் நீங்க தளபதிக்காக சாங் எழுதிருக்கீங்க, கரெக்டா? அப்போ இந்த சாங் இது வந்து ஒன் லாஸ்ட் டைம் அவரோட ஃபைனல் மூவி அப்படின்னு எல்லாருமே வரும் பயங்கர ஒரு சோகத்துல இருக்கும். இந்த மூவிக்கு இவ்வளோ இம்பார்ட்டண்டா ஒரு சாங் எழுத போறேன்னு உங்களுக்கு தெரிஞ்ச போது how did you feel? And உங்களுக்கு அந்த பாட்டுல ரொம்ப பிடிச்ச வரி எது?
எனக்கு எல்லா வாய்ப்புமே ஒன் லாஸ்ட் வாய்ப்பாக தான் நான் பார்த்து செய்வேன்.
ஓகே.
அந்த பாட்டு நல்லா பண்ணணும். குறிப்பாக இந்த மாதிரி பெரிய படங்கள்னு வரும்போது அது நிறைய பேர் கேட்பாங்க.
ம்.
அதில் ஏதாவது ஒரு சின்ன நல்ல விஷயத்த வைக்க முடியுமான்னு பார்ப்பேன். இந்த படமே வந்து ஒரு பேரே வந்து ஜனநாயகன், டெமோக்ரஸியை பற்றி பேச போகுது அப்படின்ற மாதிரி டைட்டிலே சொல்கிறதுனால சரி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக அதை நான் எழுதினேன்.
Correct.
எனக்கு அதில் பிடிச்சது வந்து ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வை பாரு அப்படின்னு சொல்லி. எப்பவுமே வந்து இது இந்த நகரமும் நாடும் இவ்வளோ அழகாக இருக்குன்னா அதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேருடைய வேர்வை தான், உழைக்கும் மக்களுடைய வேர்வையில் தான் இந்த நாடு வந்து ஜொலிக்குது.
Course, absolutely.
இப்போ அந்த மாதிரி ஒரு வரியை விஜய் சார் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரோட படத்தில் வச்சு அவருடைய வாய்ஸ்லேயே அது பாடி வரும்போது அது இந்த மக்களுடைய உழைப்புக்கு கிடைக்கிற ஒரு அங்கீகாரமாக நான் வந்து பார்க்குறேன். அதுக்கு ஒரு மீடியமாக நானும் இருந்திருக்கேன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
Super, ஃபேண்டாஸ்டிக். நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த படம் வரணும், தியேட்டர்ல பார்த்துட்டு எவ்வளவு தூரம் அந்த சாங் இன்னமும் ரீச் ஆக போகுதுங்கிறத பார்க்க போறோம். பட் தளபதி அப்படின்னாலே வந்து தலையும் கண்டிப்பா இருக்கணும். நீங்க வந்து குட் பேட் அக்லில தலைக்காக சாங் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்தது எனக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு கேட்கும் போது இந்த மாதிரி ஒரு ரவுடி அப்படின்னாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி ரவுடி, வயலன்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும்,
ஓகே, ஈஸியா. ஓகே.
லிரிக்ஸாக ஈஸியாக வரும். ஸோ அதனால் அந்த படத்தில் அது அவர் ஒரு பெரிய கேங்ஸ்டர் அந்த மாதிரின்னு சொல்லும் போது எனக்கு ஓகே இது பண்ணலாம் ஈஸியான்னு சொல்லிட்டு பாட்டு வந்து லைக் முடிச்சாச்சு.
ம்
லைக் ஒன் டே லைக் ஹைதராபாத்தில் நடந்தது, லைக் அங்கேயே முடிச்சாச்சு.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் அது பண்ணலாமா வேணாமாங்கிற மாதிரி போயிடுச்சு.
ஓகே.
ஸோ அந்த பாட்டு இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம்
அதுக்கப்புறம் லைக் 2 months கழிச்சு திருப்பியுமே அதை ரெக்கார்ட் பண்ணி அது அப்படியே வந்தது.
ம்
லைக் ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலாக. அது வந்த உடனே அந்த பாட்டுக்கு கிடைச்ச அப்ரிசியேஷன் வந்து லைக் அதிகமான ஒரு மேட்டர். எனக்குமே ஹாப்பியாக இருந்தது.
ஆமா, I think ரெண்டு பேருமே வந்து ரெண்டு ஸ்டார்ஸ்க்காக சூப்பரா சாங்ஸ் எழுதியிருக்கீங்க. பயங்கர பிரம்மாண்டமா ஹிட் ஆயிருக்கு ரெண்டுமே. அண்ட் இந்த மாதிரி நிறைய நிறைய நீங்க சாங்ஸ் எழுதிக்கிட்டே இருக்கணும், மியூசிக் எங்களுக்காக பண்ணிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக.
ரேப் கல்ச்சரை இன்னும் படிப்படியா லைக் தமிழ்நாட்டுல பயங்கர ஃபேமஸ் ஆகணும். அண்ட் மேலும் மேலும் உங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு ஃபேம் கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். Because உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது லைக் ஸ்டார்ஸ் அப்படிங்கிறத விட எங்க வீட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு we always felt like that. Thank you so much again. Tamil பஸ்ஸுக்கு எக்ஸ்க்ளூசிவா நீங்க ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எங்களுக்காக, எங்க சேனலுக்காக ஒத்தொத்தரா தமிழ் பஸ் சார்பா, உங்க சார்பா நியூ இயர் விஷஸ் சொல்ல முடியுமா?
ஸோ தமிழ் பஸ் துபாய் எல்லா மக்களுக்குமே வந்து wish you happy new year. Next year வந்து எல்லாருக்குமே பிளாஸ்டாக இருக்க போகுது. Like happy new year.
Tamil buzz Dubai நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர். அண்ட் லாஸ்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு. ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க, உங்களோட ரேப் எல்லாமே நான் வந்து ப்ளீஸ் ஒரு லைன், ஒன் லைன் ஏதாவது ஒண்ணு, இதை ஹாப்பி நியூ இயர் கூட ஒரு ரேப்பா சொல்லுங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு ப்ளீஸ். இவ்வளவு தூரம் வந்துட்டு ரேப் கேட்காம நான் எப்படி போக முடியும்?
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அஜித் சாரோட படத்துல இருந்து தான் பாடலாம்.
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்டேன் பல டூல்ஸ். ஸ்கெட்சை போட்ட சம்பவம் 6 மணிக்கு ஃப்ளாஷ் நியூஸ். செஞ்ச தப்பா அலச பார்த்தா மாட்டாது ஒரு க்ளூஸ். நீ சிரிச்சு பேசி காலை வாரினா மீறப்படும் ரூல்ஸ். துப்பாக்கி வச்சு வர்றோம் சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு. கத்திய வருஷம் போது வர்றோம் சவுண்டு மெலோடி பீட். நுஞ்சாக் சுத்தின்னு உன்னை கதற விடுவ கேட்டெல்லாம் போட்டு. என்னதான் பண்ணாலும் என் மேலே உனக்கு வராது ஹேட். ஏன்னா கியூட்டு ஒயிட்டு சால்ட்டு பெப்பர் செதுக்கப்பட்ட சிலை. எங்கள் ஆள ஊருக்குள்ள கொஞ்சி கூப்பிடுவோம் தலை.
அடா, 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 wow. நீங்க
நான் என்ன பண்றது?
ஜனநாயகம்ல இருந்தே பாடுங்க.
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வை பாரு, மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லேதையா, നിങ്ങൾ സ്നേഹം പോൽ മണ്ണിൽ എങ്ങും അണ്ണൻ കണ്ടില്ല മോച്ചയ്യാ, ஒருத்தனும் வரானே திருத்திட போறானே, தள்ளு தள்ளுமா தளபதி பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
ஐயோ, எனக்கு வச்சுக்கோங்க பைக்க. எனக்கு வந்து அதாவது எப்படின்னா, இப்போ இங்க உட்காந்து இவ்ளோ காமா இருக்கிற ஒரு இடத்துல, அதுவும் இவ்ளோ டயர்டா ரெண்டு பேரும் இருக்கும் போதே இவ்ளோ பிளாஸ்டா இருக்கு இந்த நீங்க பாடின ரெண்டு வரி. And once again thank you so much for joining us. This is Aishwarya, Mister Arivu and Mister Paal Dabba signing off.
நன்றி நன்றி.